அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு பரக்கத்தான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எங்களுக்கு பண கஷ்டமாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, எங்களுடைய வருமானத்தில் எங்களுக்கு பரக்கத்து இல்லை, எங்களுடைய வியாபாரத்தில் எங்களுக்கு பரக்கத்து இல்லை, எங்களுடைய தொழிலில் எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுருக்கு அப்படின்னு. அதுக்கு இந்த ஒரு வஜீஃபா முழு தீர்வை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டத்தில் போயிட்டுருக்கக்கூடிய அந்த தொழில் கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்க தொடங்கும். உங்கள் வீட்லேயும் சரி, உங்களுடைய கடையிலையும் சரி, உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை பொழிஞ்சுக்கிட்டே இருப்பான். அது மட்டுமல்ல, இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டிற்கோ உங்களுடைய வியாபார இடத்திற்கோ யாருடைய கண் திருஷ்டியும் இருக்காது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிரிகள் யாராவது உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை பண்ணுறாங்க, உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா அந்த பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு வராது, உங்களுடைய வீட்டிற்கும் வராது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த பாதிப்பு இருக்காது. எனவே கண் திருஷ்டியை விரட்டணும், எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நாங்கள் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த வஜீஃபா உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான வழிகளை காட்டி தருவான். மெல்ல மெல்ல உங்களுடைய கடன்கள் குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் பறக்கச் செய்வான். இதனால் தேவையில்லாத செலவுகள் எதுவுமே உங்களுக்கு வராது. இப்போ திடீர்னு வரக்கூடிய நோய்கள் இருக்காது, திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, பணத்திற்கு அவசியங்கள் எதுவுமே இருக்காது. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தோடு சேர்த்து இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் எழுதி உங்களுடைய வீட்டினுடைய வாசற்படியில் நீங்கள் வச்சுக்கோங்க. அல்லது உங்களுடைய கடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடைகளில் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய பேக்கெட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். எங்களுக்கு கடை இல்லை, ஆனால் நாங்கள் வேலைக்கு தான் போயிட்டுருக்கோம், ஆனால் எங்களுக்கு பரக்கத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் உங்களுடைய பேக்கெட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு அவசரமான ஒரு பண தேவையில் இருக்கீங்க, வீட்டில் திருமணம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, அல்லது ஒரு தொழில் தொடங்குறதுக்காக பணம் தேடுறீங்க, ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அது பாதியில் நிற்குது, முழுமையாக முடியணும் அப்படின்னா ஒரு பெரிய அளவு பணத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி ஏதாவது அவசியங்களுக்கு நீங்கள் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக பரக்கத் கொடுக்கப்படும்.
எனவே இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு ரிசுக்கை இழுத்து வரக்கூடிய ஒரு வஜீஃபா. யாருக்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு, பணப்பிரச்சனை இருக்கோ அல்லது பணம் தேவையாக இருக்கோ இந்த வஜீஃபா போதுமானது. இப்போ அந்த வஜீஃபாவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வினுடைய பெயரோடு சேர்த்து சில ஆயத்துக்களை நம்ம எழுதி நம்முடைய வீட்லையும் கடையிலையும் நம்ம மாட்ட போகிறோம். அதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த ஒரு எழுத்துக்களை நீங்கள் அரபியில் தான் எழுதணும், தமிழில் எழுதக்கூடாது. அரபி தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் எழுதி வாங்கி உங்களுடைய வீட்டில் வாசப்படியில் முன்னாடி நீங்கள் இதை வந்து மாட்டிக்கோங்க. இன்னும் கடைகள்லையும் அதே போல் நீங்கள் வந்து மாட்டிக்கோங்க. உங்களுக்கு தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். முன்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இன்னல்லாஹ எர்சுக்கு மையஷாஉ பிகைரி ஹிசாப். அதற்கு ரெண்டு சைட்லையும் என்ன இருக்குது அப்படின்னா யா கரீம் இருக்குது, இந்த பக்கம் யா ரஸாக் இருக்குது. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா யா ரஹ்மான் இருக்குது, இந்த பக்கம் யா ரஹீம் இருக்குது. அதில் நடுவில் என்ன வசனம் இருக்குது அப்படின்னா அல்லாஹு லத்தீஃபும் பி பாதிஹி எர்சுக்கு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ் இருக்குது. இதற்கு வலது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது யா கரீமுக்கு கீழே யா ரஹ்மானுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக்கு துல் குவத்தில் மத்தீன் அப்படிங்கிற சிறந்த ரிசுக்கே ஆயத், ஆயத்தே ரிசுக் அப்படின்னு அழைக்கக்கூடிய வசனம். இதில் மூன்று ஆயத்தே ரிசுக் இருக்குது. இன்னும் இடது பக்கம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா யா ரஸாக்குக்கு கீழே யா ரஹீமுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர் இருக்குது. அவ்வளோதான். நாலு பக்கத்துலேயும் இதை நீங்கள் எழுதிக்கணும். இடையில இருக்கக்கூடியதை அப்படியே நீங்கள் எழுதிக்கணும். இடையில என்ன இருக்குது? அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. யா அல்லாஹு யா ரஹ்மான் யா ரஹீம் யா மாலிகு யா ரஸாக்கு யா காதிரு யா ரஸாக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் யா ரஸாக் அல்ஹம்துலில்லாஹி யா ரஸாக்கு அல்ஹம்துலில்லாஹ் யா ரஸாக்கு அல்லாஹு சமத் யா ரஸாக். இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் கட்டங்களை போட்டு அரபியில் இதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே போல் நல்ல கெட்டியான பேப்பரில் எழுதி நீங்கள் லேமினேஷன் கூட பண்ணி நீங்கள் அதை வந்து ஒரு கவர் மாதிரி போட்டு கூட நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். என்றைக்குமே தண்ணீர் பட்டால் கூட எந்த விதமான பாதிப்புகளும் வராத அளவுக்கு நீங்கள் எழுதி நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதை வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் முன்னாடி தான் நீங்கள் தொங்க விடணும். அதே போல் கடைகளில் முன்னாடி தான் தொங்க விடணும். இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வைக்கக்கூடாது. வெளியில் பரக்கத்து வர்றதுக்காக இது உங்களுக்கு உதவி செய்யும்.
நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இதை நீங்கள் இப்படியே எழுதிக்கோங்க. இதற்கு முன்னாடி மேலே நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறத அரபியில் ஜேரு ஜபரு பேஷ் இதெல்லாமே ஹரக்கத் போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இன்னுமே கூடுதலான சிறப்புகளை கொடுக்கும். ஏன்னா நம்ம நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஃப்ரௌனுடைய வீட்டு வாசற்படியில் கூட இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருந்திருக்கு. அதனால தான் அல்லாஹ் தாலா அவனுக்கு எந்த விதமான தீங்குகளையும் வீட்டுக்குள்ளே கொடுக்க முடியல. அவனை வெளியில் வர வச்சு தான் அல்லாஹ் தாலா அவனை வந்து சோதிச்சான், அழிச்சான். ஏன்னா அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்கிறான், வீட்டு வாசற்படி முன்னாடி இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்கும்போது நான் எப்படி அவனை சோதிக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் கேட்டானா. அதனால் நீங்கள் பிஸ்மில்லாவோட சேர்த்து இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயர்கள், ஆயத்தே ரிஸ்க் எல்லாமே அடங்கிய இந்த அற்புதமான ஒரு வஜீஃபாவை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இது உங்களுக்கு பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைக்கும். உங்களுக்கு எந்த விதமான சோதனைகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் கண் திருஷ்டியும் இருக்காது. நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். இன்னும் கடைகள்லையும் வீட்லேயும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கச் செய்வான். எனவே இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.